இந்த வீடியோ பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஐயப்பனுக்கு ஒரு ஒருத்தர் மாலை போட்டு குளிக்கிறதுக்கு குளிர்ல நடுங்கிட்டு ஆத்துக்குள்ள நிக்கிறாரு. இந்த பையன் இந்த தம்பி கூப்பிடுறாப்புல, குளிர்தா என் பக்கத்துல வந்து குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. உடனே அவர் பக்கத்துல வந்து முங்கி எந்திரிக்கிறாரு. தண்ணி சூடா இருக்கே அப்படிங்கிறாரு. இவர் உடனே ஆ சூடா இருக்கா, அப்படிதான் இருக்கும், என் பக்கத்துல குளிச்சா அப்படிங்கிறப்ப என்ன சொல்றா அப்படின்னா, நான் ஒணுக்கடிச்சு விட்டு அந்த சூட்டை கொடுத்துருக்காரு. இலை எப்படின்னு பாருங்க, இது எவ்வளவு கிண்டல் பண்றாங்க. இப்ப ஐயப்பனுக்கு வந்து இந்த கார்த்திகை மாசம் வந்ததும் போதும் இந்த சல்லி ஊர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, மாலை ஓட்டுட்டு இந்த ரீல்ஸ் போறேங்கிற பேர்ல ஐயப்பனையும் ஐயப்ப பக்தர்களையும் வந்து வழிபாட்டு முறையையும் தமிழர்களையும் இழிவுபடுத்துறத ஒரு குறிக்கோளா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த பையன் என்ன செஞ்சிருக்காப்லன்னா, ஐயப்ப பக்தர்கள் வந்து ஆத்துல குளிக்கும் போது ஒணுக்கடிச்சதே வந்து இன்னொருத்தவங்களை வந்து குளிர விடாம செய்வாங்க, சூடா தண்ணி எது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன்னா, இவனுக்கு எவ்வளவு எகத்தால எவ்வளவு திமிர் இருக்கா, யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. திமுக ஆட்சி, திமுக ஆட்சியில நம்மளை கைது பண்ண மாட்டாங்க, உதயநிதி அண்ணே இருக்காரு, அன்பில் மகேஷ் அண்ணே இருக்காரு அப்படிங்கிற திமிரு தானே இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ போட தோணுது. எவ்வளவு திமிருன்னு பாருங்க. ஏற்கனவே இசைவாணிங்கிற ஒருத்தி வந்து அவ வந்து வீடியோ போட்டதுக்கு ஐயப்பனை அசிங்கப்படுத்தி வீடியோ போட்டா அதுக்கு கைது பண்ணல. இப்ப வந்து இவன் வீடியோ போடுறான். இவன் மட்டும் இல்ல, அடுத்த வீடியோ இந்த இந்த வீடியோ பாருங்க.
ஒன்னா ரூபா மாலைய போட்டுக்கிட்டு கடல் தண்ணியில குளிச்சுக்கிட்டு ஐயப்பரை பார்க்க போனா ஆம்பளைகளுக்கு தீட்டு இல்லையா, பெண்கள் போனா தீட்டான். இதுதான் பெரியார் கொள்கை, தந்தை பெரியார் கொள்கை.
என்ன சொல்றாப்லன்னா, ஒன்னா ரூபா மாலையை போட்டுக்கிட்டு நீ ஊர்ல இருக்க தப்பெல்லாம் பண்ணிட்டு ஒன்னா ரூபா மாலையை போட்டு க கடல் தண்ணியில குளிச்சுட்டு நீ ஐயப்பங்களுக்கு போவியா, நீ போனா தீட்டு இல்ல, பெண்கள் போனா தீட்டா அப்படின்னு சொல்லி நக்கல் மயிர் பண்றாப்ல. அதுவும் நான் தான் பெரியார் பெரியாருங்கிறாப்ல. என்னடா ஆள் ஆளுக்கு வரீங்க. அதுவும் தம்பி சட்டையை பாத்தீங்களா, உதயநிதி அண்ணன் சட்டையில டி ஷர்ட்ல கொடி இருக்கும்ல, அதே இது திமுக உடன்பிறப்பு. திமுக இருநூறு ரூபாய் வாங்கிட்டு பேசுறாரு. திமுக இளைஞர் அணி மாணவர் அணி சொல்லிட்டு இந்த தம்பி பேசுறாப்ல. ஏற்கனவே அயோத்தியில கோயில் திறந்த கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு ராமரை அசிங்கப்படுத்தி வீடியோ போட்டாப்ல. இப்ப ஐயப்பனை வந்து இழிவுபடுத்தி வீடியோ போடுறப்ப தொடர்ந்து இதாகுதுங்க. தொடர்ந்து இந்த கார்த்திகை மாசம் வந்ததுல ஒவ்வொருத்தனா வெளியே வராங்க. எல்லாத்துக்கும் தொடக்க புள்ளி அந்த அக்கா வந்து தங்கச்சி இசைவாணிதான். அதை தொடர்ந்து இது பண்ணி இது எல்லாமே நடக்குது. இதை பாருங்க, இந்த இதை பாருங்க, நல்லா பாருங்க. இது என்னன்னா சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, சிபிஐஎம் தமிழ்நாடு அவங்க இதுல பேஜ்ல போட்டிருக்காங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பெண்கள் நுழைவது குறித்து பாடல் பாடிய இசைப்புயல் இசைவாணியை, இசைப்புயல் இசைவாணி, நல்ல வேளை இசை நாணின் போடலையே, அந்த அளவுக்கு பரவாயில்ல. ஏஆர் ரஹ்மானோடதையும் போட்டிருக்காங்க, இசை நாணின் போடாம விட்டாங்க இவருக்கு. இசைப்புயல் இசைவாணியை அவரது இல்லத்தில் சென்று வந்து ஆதரவு தெரிவித்தோம். யார்? கம்யூனிஸ்ட் குரூப்பு. அதுல வந்து பேரை கேளுங்க. மாநில பொதுச் செயலாளர் ராதிகா எஸ் வாலண்டினா. யாரு அந்த வாலண்டினா? என்ன பேர் இது வாலண்டினா?
அந்த வா வாலண்டினா இவங்க பொட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது, கிறிஸ்துவ கிறிஸ்துவ சகோதரி இவங்களே அரேஞ்ச் பண்ணி கூட்டு போய் அந்த கிறிஸ்துவ இசைவாணியை புகழ் மாலை சூட்டி மாலை ஓட்டு மரியாதை செலுத்தி பொன்னாடை பொருத்திட்டு வந்திருக்காருங்க. ஏன் சாமிய தமிழ்நாட்டுல தமிழ் மன்னனை, முன்னாள் தமிழ் மன்னன் வந்து நம்ம நம்ம குலதெய்வம் நம்ம பரம்பரையை சேர்ந்த சேர் நாட்டு மன்னனான சபரிமலை ஐயப்பனை இழிவுபடுத்தினதுக்கு பாராட்டு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து. யார் சொல்லி செய்வாங்க? திமுக நேரடியா செய்ய முடியாது, அதனால கம்யூனிஸ்ட சொல்லி செய்யறாங்க. திமுக வேலைதே இது. இப்படி தொடர்ந்து ஐயப்ப பக்தர்களை அப்படி எதுக்கு இழிவுபடுத்துறாங்க என்னன்னு தெரியல. இவ்வளவு ஏன் வன்மா? அவ்வளவு டெக்னாலஜி வந்துருச்சு, இதாயிருச்சு. என்னதே நம்ம வந்து இது பண்ணி பிரச்சாரம் பண்றோம், சினிமா மூலமா வந்து நாத்திக பிரச்சாரம் பண்றான், பாட புஸ்தகத்துல சொருகி விடுறான், எல்லாரும் சரி. ஐயப்பன் கோயிலுக்கு இவ்வளவு பேர் போறாங்களே, ஏன் இதை வந்து தடுத்து நிறுத்தணுமே, அவதூறு பரப்பணுமே சொல்லி செய்றீங்களாடா? நீங்களா வழங்குவீங்களாடா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? அவ்வளவு வன்மா என்னடா இந்து மதத்து மேல, எங்க வழிபாட்டு மேல உங்களுக்கு அவ்வளவு என்னடா வன்மா? வந்து எல்லாம் திமுக சொல்லிதான் செய்யறாங்க, உதயநிதி அண்ணன் சொல்லித்தே செய்வாங்க. ஏன்னா வந்து அந்த தம்பியை பாத்தீங்களா, உதயநிதி அண்ணன் எப்படி சட்டையில சின்னம் போட்டிருக்காரோ அதே மாதிரி போட்டிருக்காப்புல. அந்த புள்ள அந்த அந்த தம்பி புறப்பல் போன்ல கூட உதயநிதி அண்ணன் போட்டா அதே வச்சிருப்பாப்லையா. உதய தூங்கி எந்திரிச்சாலே உதயநிதி அண்ணன் படத்துலதையும் தூங்கி முழிப்பாப்லையா. அந்த தம்பி பேரு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஆஹ் தம்பி பேரு சுபன், அவங்க அப்பா பேரு கிருஷ்ணன். பேரை பாருங்க, அங்க யாருக்கு பேரு வந்து கிருஷ்ணனா, ஐயப்பனாயும் ராமரையும் அசிங்கப்படுத்தி வீடியோ போடுறியான். அவங்க அப்பா பேரு கிருஷ்ணன், இவ பேரு சுபனு. கீழே உடையப்பன் குடியிருப்பு, மணிக்கட்டல் பேடு போஸ்ட், கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் கிறிஸ்துவர் தம்பி, கிரிப்டோ கிறிஸ்துவர், பேர் மட்டும் இந்து பேரு, ஆனா கிறிஸ்துவர். அதனாலதான் அப்பப்ப வந்து வந்து திமுக இருந்துகிட்டு திமுக சொன்ன மாதிரியே திமுகவும் சந்தோஷப்பட்டுக்கிற இவரும் சந்தோஷப்பட்டுக்கிறேன்னு இப்படி வீடியோ போடுறாரு. இது மாதிரி புற்று வீசல் போற வராங்க. வந்து யூடியூப்ல வந்து அந்த ரீல்ஸ் போட்டு வீடியோவுக்காகவே அதுக்காகவே தனி குரூப் செய்யறாங்க. சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஐயப்பன் கோயில்ல மாலை போட்டு சிக்கன் சாப்பிட்ற மாதிரி வீடியோ போடுறியான், பசனை வந்து அசிங்கமா பாடுற மாதிரி வீடியோ போடுறியான். என்னடா உங்களுக்கு அவ்வளவு இது வரணுமாடா? அவ்வளவு இது உங்களுக்கு வந்து வாட்ச் ஓவர் வரணும், வியூ வரணும், பணம் வரணும், மானிட்டேஷன் இது பண்ணணுங்கிறதுக்காக இவ்வளவு வேலை ஏன்டா பாக்குறீங்க? அதுக்கு ஒரு வேற ஏதாவது இதை பிடிச்சி தொங்கி கூட வாழுங்கடா. என்னைக்கு இவங்க திருந்தி சொல்லுவாங்களா? நம்ம இந்துக்களும் ஒற்றுமையா இருந்தா இவங்க திருந்துவாங்க, அந்த திருந்த மாட்டாங்க. தமிழை போற்றி.